ஆப்ஷன் ஏதாவது இருக்காதுன்னு கேட்கறதுக்கு இந்த ஆப்ஷன் இருக்குது, இதை பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இது வந்து நாங்கள் வந்து மாட் மாட்டினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாலே இப்போ காற்று காலனால இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வரும். ஏன்னா ஷீட் வீடு தானே, அதனால ஓவர் டஸ்ட் வரும் உண்மையாலுமே.
ஓவர் டஸ்ட்.
அப்புறம் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இதுல எல்லாம் கொஞ்சம் செலவு பொருள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க கிச்சன் டூருக்குள்ள போகலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெயின் கதவுல இருந்து உள்ள வரையில இது இதுக்குள்ளதான் ஸ்ட்ரைட்டாக போகணும். கிச்சன் கிச்சன் தான் ஃபஸ்ட்டே எங்கள் வீட்டில். இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரீன் ஒன்று போட்டிருக்கோம் கிச்சனுக்கு.
எதுக்கு போட்டிருக்கிற?
எதுக்கு போட்டிருக்குன்னா இப்போ கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா ச நம்ம சமைக்கிறத பார்க்கக்கூடாதுல்ல.
ஓ! நல்லா சமைக்கிறாங்களா? இல்ல எப்படி சமை சமைக்கிறாங்கங்கிறத பார்க்கக்கூடாது.
ஏய் பார்க்குறப்ப கொஞ்சம் ஷையாக இருக்கும்ல, பார்க்குறாங்களே அப்படின்ட்டு.
கரெக்ட். ஆமா, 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 ஆமா. அதனால அந்த ஸ்க்ரீன் தேவை தான். கிச்சன் ஸ்க்ரீன்ங்கிறது எப்பவுமே மெயினா கிச்சனுக்கு தேவை தான்.
கிச்சன், பெட்ரூமு, ஹாலு எல்லாத்துக்குமே ஸ்க்ரீன் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மெயின் கதவே இருந்தாலும் ஸ்க்ரீன் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ஃபஸ்ட்டு வந்து கிச்சனில் நம்ம உள்ளே வரப்பவே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டு சைடுமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஆரோ இருக்குது. ஆரோ வாட்டர் வந்து அதாவது லேட்டஸ்ட் மாடல் கிடையாது, ஆரம்பத்துலேருந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மாட்டியிருக்கோம். இது ஏன் மாட்டணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து தண்ணி வந்து கிடையாது, தண்ணி சர்வீஸ் கிடையாது, நிலத்தொட்டி கிடையாது, போர் கிடையாது, எதுவுமே கிடையாது. தண்ணி பிடிச்சி தான் ஊற்றணும் நாங்கள் இருக்க வீட்டில், இப்போ நாங்கள் இருக்க வீட்டில். அதனால் வந்து இந்த ட்ரம்மில் வந்து தண்ணி பிடிச்சி ஊற்றிடுவோம். தண்ணி பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு தண்ணி கிடையாது, கிணத்து தண்ணி தான்.
சுத்தமான கிணத்தண்ணி. எவ்வளோ கிளியரன்ஸா இருக்கு பாருங்க.
கிணத்து தண்ணி தான், கிணத்து தண்ணி தான், போர் தண்ணி கிடையாது, கிணத்து தண்ணி தான். கிணத்து தண்ணி இதில் ஊற்றினா உள்ளே ஒரு மோட்ரு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது இப்போ ஆன் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடுதுங்களா, இந்த மோட்ரு ஓடி எங்களுக்கு வந்து இந்த தண்ணி வந்து பம்ப் ஆகி இதில் வந்து விழுகும் தண்ணி.
மோட்டர் ஓடுதுங்களா? பம்ப் ஆகி மேல விழுது பார்த்தீங்களா? அது நீங்க நினைக்கிற மாரி சும்மா இருங்க. இந்த மாரி கன்டினியூஸாலாம் வராது.
ஸோ ஆமாம், ரொம்ப நேரம் ஓடும்.
சும்மா சொட்டு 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 சொட்டா.
ஸோ வந்து இது ஏன்னா வந்து தண்ணி கேன் வந்து வாரத்தில் நாங்கள் வந்து பத்து கேன் பக்கம் எடுத்துருவோம். கேன் எடுத்தாலே தண்ணி பத்துறது இல்லைன்னு சொல்லிட்டு தான் சரின்னு சொல்லி இந்த வீடு கட்டினது கட்டின உடனே வந்து நாங்கள் இந்த இது வந்து ஆப்ஷன் ஏதாவது இருக்காதுன்னு கேட்கறதுக்கு இந்த ஆப்ஷன் இருக்குது, இதை பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இது வந்து நாங்கள் வந்து மாட் மாட்டினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி கிரைண்டரு இல்லாத வீடு கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர் வச்சுருக்கேன். கிரைண்டர் வந்து ஏன்னா என் வாரத்தில் எப்பயாவது ஒரு கழிக்கு யூஸ் பண்ணுறது, மாவாட்டுறதுனால வந்து டஸ்ட் அடிக்கும்னு சொல்லிட்டு இந்த கவர் வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். மிக்சி கிரை சாரி கிரைண்டர் மிக்சி மிக்சிக்கும் நான் கவர் வாங்கியிருக்கேன். இது டெய்லியுமே யூஸ் பண்ணுறதுனால நான் மூடி வைக்கல,
யூஸ் பண்ணல. கிரைண்டருக்கு மேலே வந்து நாங்கள் எப்பவுமே பொறி வச்சுக்குவோம் இந்த முனையில்.
பொரி அத்தை சாப்பிடுவாங்க அதனால். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு குடம் வச்சுருக்கேன், தண்ணி குடம். எங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டே குடம் தான் இருக்கும் தண்ணி குடம்.
ஆமாம்,
ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து நாங்கள் ஆரோ இந்த ஆரோ வாட்டர் தான் நாங்கள் குடிக்கிறோம்னு சொல்லி சொன்னோம். அதனால வந்து எல்லாருமே இது குடிக்கிறனால தண்ணி வரப்போ பிடிச்சி ஊற்றிக்குவோம்ல, அதனால ரெண்டே குடம் தான் வச்சுருக்கோம். ஏன்னா உள்ளுக்கு நிறைய குடம் வந்து வச்சாலும் உண்மையாலுமே சிரமங்க, கூட்டி துடைக்கிறது ரொம்ப சிரமம். மீதி குடம்லாம் வெளியே இருக்குது. மெயினாக டெய்லி வந்து தண்ணி வந்துடும், காலையிலேயும் வந்துடும், நைட்டும் வந்துடும் தண்ணி. அந்த தண்ணிக்கு வந்து பஞ்செல்லாம் நான் பிடிச்சி தான் ஊற்றுறோம். ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நாற்பது குடம் பக்கம் பிடிக்கணும் தண்ணி. ஏன்னா நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், தண்ணி செலவாகும். அதனால அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு தக்காளி பழம் போட்டு வச்சுருக்கோம். இது தம்பியோட ஸ்நாக்ஸு. அப்புறம் ஒரு ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுக்க ரெண்டு மாதுளம்பழம் இங்கே இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அடுப்பு இருக்குங்க.
இந்த அடுப்பு வாங்கி மெயினான விஷயம் ஏழு வருஷம் ஆச்சுங்க.
மெயினான விஷயம், ஏழு வருஷம் ஆச்சு, ஆறு ஆறு இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம்
கல்யாணம் ஆன புதுசு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆமாம், வாங்குச்சு. அந்த அடுப்பு தான் யூஸ் பண்ணுறது.
ஆறு வருஷம் ஆச்சுங்க இந்த அடுப்பு வாங்கி. ஏன்னா நம்ம வீட்டில் காற்று அடித்தாலே இப்போ காற்று காலனால இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வரும். ஏன்னா ஷீட் வீடு தானே, அதனால ஓவர் டஸ்ட் வரும் உண்மையாலுமே.
ஓவர் டஸ்ட்.
அப்புறம் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இதில் எல்லாம் கொஞ்சம் செலவு பொருளெல்லாம் வச்சுருப்போம். டீ தூள், இதுல எல்லாம் டீ தூள், காஃபி தூள், கடுகு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு பாருங்க எவ்வளோ டஸ்ட்டு. காலையில் தான் நான் வந்து கிச்சன் வேலை முடிச்சுட்டு வந்து தொடச்சி வச்சேன் டஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உப்பு ஜாடி. இந்த உப்பு ஜாடி பார்த்திங்கன்னா வந்துட்டு தாடிக்கொம்பு பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வரையில வந்து டோல்கேட் கிட்ட நான் வாங்கினேன் இந்த இது.
ஆமாம்,
இதுவும் அப்படிதான். இந்த மூடி வந்து உப்பை கொட்டிட்டு மூடி வைக்கிற டொப்பு விழுந்துருச்சு. இது ஃபேக்கு போட்டு ஒட்டினா ஒட்டிக்கும். அதனால் அது உடஞ்ச பார்ட்ஸையும் நான் எடுத்து வச்சுருக்கேன், ஒட்டி ஒட்டிக்கலாம்னு சொல்லிட்டு.
மூடி மட்டும் எப்படியாவது ஒன்று உடஞ்சிருதுங்க.
அதே மாதிரி இந்த உப்பு கல்லுப்பு ஜாடி மூடியுங்க இது உடஞ்சிருச்சு. இது வந்து ஃபேக்கு போட்டு தான் ஒட்டி வச்சுருக்கோம். இந்த
பார்த்தீங்களா, மூடி மட்டும் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. டக்கு டக்கு டக்குன்னு உடஞ்சிருது.
உடஞ்சிருது. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருக்கோன்னா முட்டை வச்சுருக்கேன். முட்டை வந்து இப்போ அடிக்கடி இது பண்ணுறதுனால ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே எடுக்காட்டின்னுட்டு முட்டை வந்து இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இது காலையில் சமைச்ச கறிவேப்பிலை. இந்த பக்கம் நான் ஆயில் can வச்சுருக்கேன். இது வந்து கடலெண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாம் ஆயில் ரேஷன் கடையில் கொடுக்குறது. இது சுத்தமான பசுமாட்டு நெய். அம்மாச்சி ஊருக்கு போனோன்னா நெய் இல்லைன்னு சொன்னோம்னா நெய் வந்து காய்ச்சி கொடுத்துருவாங்க, காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு காலையில் சமைச்சே மசாலா எடுத்தேன்.
இதில் பார்த்தீங்கன்னா தோசை சுடுவோம், அதுக்காக இது வச்சுருக்கோம். இதுலேயும் பாருங்களேன், டெய்லி தொடச்சி வச்சாலும் இந்த காற்றுக்கு எவ்வளோ டஸ்ட்டு பாருங்க. இதுவும் நெய் தாங்க, இந்த இடத்துல வந்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பிக்கிறேன், திரும்ப இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது என்ன கத்திரிக்கோல், கத்தி இதெல்லாம் போட்டுக்கிறதுக்காக வந்து இது வந்து இது வாங்கி இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் அவங்க ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து ரசம் இடிக்கிறதுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தாடிக்கொம்பு போய் கோயிலுக்கு போயிட்டு வரையில் தான் வந்து இதுவும் வந்து நான் வாங்கினேன் ரசம் இடிக்கிறதுக்கு. ஏன்னா அம்மி செக்கு கல் இது எதுவுமே இல்லை, எல்லாமே இந்த வீடு கட்டுறப்போ பெரட்டி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அம்மி அம்மி இருக்குது, ஆனால் அந்த இப்போ அம்மிக்கல்ல இது பண்ணுவாங்கள்ல, அதை தான் காணோம்.
உருட்டுறது மட்டும் இல்லை,
உருட்டுறது மட்டும் இல்லை, அதே செக்கு கல் இருக்குது, செக்கு கல் யூஸ் பண்ணுறதில்ல. ஃப்யூச்சரில் வீடு கட்டுறப்போ வந்து அம்மிக்கல் செக்குக்கல் வந்து வச்சு தான் வந்து வீடு கட்டணும். சில சில கனவுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சு தான் வந்து வீடு கட்டணும்னு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சில பொருட்கள்லாம் வாங்க போகிறோம், மண்பானை பொருட்கள் எல்லாம், அது வந்து வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. இந்த ஸ்டாண்டும் அப்படி தான் வீடு கட்டினதுக்கப்புறம் தான் ஸ்டாண்டு வாங்கினேன். இது மாட்டிக்கலான்னு சொல்லி வாங்கினேன். பட் பார்த்தீங்கன்னா இது மாட்டுறதுக்கு இந்த பக்கம் இடம் இல்லை, டைல்ஸ் இந்த பக்கம் டைல்ஸ் ஒட்டியிருக்கனால வந்துட்டு ஏன் ஓட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கே வச்சுக்கலாம், இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருந்துச்சு இந்த இடத்துல வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பிளேட்டில் வச்சுக்கிறதுக்கு இந்த கப்பெல்லாம் வச்சுக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து இந்த ஸ்டாண்டு வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொன்று இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது மீஷோவில் வாங்கின ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா சம்திங் தான் இது. இது வந்து நம்மளுக்கு கரண்டி மாட்டுற ஸ்டாண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இது உண்மையாலுமே. பாருங்கள் இதில் வந்து எவ்வளோ ஸ்டோரேஜ் வச்சுருக்கேன். இது ஆறு வருஷமாக ஆறு வருஷமாக இந்த இடத்துல மாட்டியிருக்கேன், இதே இடத்துல தான் இருக்குது.
வெயிட்டும் நல்லா தாங்குது.
நல்லா இது அடிக்கடி எடுக்கிற பொருளுனால இந்த இடத்துக்கு நான் வந்து மாட்டியிருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் இதுக்கு முன் ஃபஸ்ட்டு காமிக்கிறப்ப தெரிஞ்சுதான் எனக்கு தெரியல, தெரிஞ்சுருந்தா சொல்லுங்கள், நான் இப்போ தான் இதை சொல்கிறேன்.
தெரிஞ்சது.
அடுத்தது இப்படியே வந்து கா இந்த பக்கம் காட்டினீங்கன்னா இந்த பக்கம் கீழே வந்து இது வந்து அரிசி ட்ரம்முங்க. கிஃப்ட்டு கொடுத்தாங்க ஒருத்தவங்க, வீடு நம்ம வீடு புண்ணியாசனை பண்ணோம்ல அதுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, இது வந்து மொரம், இது வந்து பூண்டு கூடை, இது வந்து வெங்காய கூடை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு ஆட்டி வச்சுருக்கோம். ரேஷன் கடையில் கோதுமை போடுவாங்க, அந்த மாவு வந்து நாங்கள் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா புளி புளி இருக்குது, இதுலேயும் புளி இதுலேயும் புளி இருக்குது, இதுலேயும் புளி தான். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா வந்து நிலக்கடலை இருக்குது, தொளிக்காத தொப்பையோடு இருக்குமில்ல கடலை, நிலக்கடலை தொப்பையோடு இருக்கிற நெ நிலக்கடலை வந்து அதில் வச்சுருக்கோம். தேவைங்கிறப்போ தொளிச்சு போட்டுக்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேலே மேலே பார்த்தி இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணாத பொருளெல்லாம் வச்சுருக்கோம். அது எல்லாமே போட்டு மேலே டஸ்ட் அடிக்கும்னு சொல்லிட்டு மூடி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஹாட் பாக்ஸு, சில சில பொருள்கள் திங்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து இப்படி போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு கபோர்டு அடிக்கிறோம், கபோர்டு அடிக்கலாங்கிற ஐடியா இருக்குது. பட் வந்து நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு பட்ஜெட் கிடையாதே.
ஆமாம்,
ஆசைகள் இருக்குது, கனவுகள் காண்றேன், ஆனால் அதை வந்து நடைமுறைப்படுத்த என்னால் முடியல. அதுதான் என் பிரச்சனையே. எல்லாத்துக்குமே வந்து மெயின் வந்து மணி மணி மணி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே வந்து இதில் மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டிருக்கோம். இது பேர் என்னமாம்மா? கபோர்டா?
ஸ்லாப்கள்.
ஸ்லாப்கள், சாரி, நாலு ஸ்லாப்கள் போட்டிருக்கோம். எதுக்கு நாலு போட்டோம்னா ஸ்பேஸ் இருந்தால் நிறைய பாத்திரம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. இதில் வந்து யூஸ் பண்ணுற திங்ஸ் தான் நிறைய வச்சுருக்கோம். உள்ளே வந்துட்டு இந்த செம்பு குடம், பானை, பொங்க பானை இதெல்லாமே வச்சுருக்கோம். இட்லி பானை, சப்பாத்தி கல், மேலே காய் கட்டுரு இது எல்லாமே வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சக்கரை டப்பா, புளி டப்பா, இது எல்லாம் இதெல்லாம் வந்து மீஷோவில் தான் நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். பருப்பு இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா வந்துட்டு தம்பியோட வாட்டர் பாட்டில் கழுவி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த சம்பளத்தில் வந்து ஃபா ரேஷன் கடை எண்ணெய் இருக்குது. இது வந்து அஞ்சரை பெட்டி எல்லாத்துக்குமே தெரியும்ல, செலவு பெட்டி எல்லாத்துக்கும் தெரியுற செலவு பெட்டி. இதில் வந்து நம்மளோட சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்ல, அதுக்காக இது. கீழே இருக்க செல்ஃபில் பார்த்தீங்கன்னா இந்த பானை, பருப்பு கடை இருக்குது, ஜூஸரு, இதெல்லாம் டம்ளர் இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்போவுமே அடிக்கடி யூஸ் பண்ணுறது. இதில் இருக்க ட்ரேயில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பூனு இதெல்லாம் வச்சுருக்கேன்.
குட்டி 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 ஸ்பூன் எல்லாமே
அப்புறம் இது வந்து சும்மா ஏதாவது கப்பு, அது பாதி கப்பு காணும், எல்லாம் கழுவி வச்சுருக்கேன்.
எல்லாம் கழுவி வச்சிருக்குது.
இது வந்து தட்டு, நம்ம குழம்பு மூடுறதுக்கான தட்டு இதெல்லாம் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன். அடுத்தது வந்து கீழே வந்து சிலிண்டரு. இது பார்த்தீங்கன்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும், என்னன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
என்ன வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஸ்டேரிங் எடுத்து ஸ்டேரிங் திருப்பிக்கிட்டு.
ஏன் வண்டி ஓட்ட கற்றுக்கலாம் மாட்டுக்கு?
ஆமாம், அதில் ஸ்டேரிங் திருப்பி பழகிக்கலாம்.
இது வாங்கி வச்சனால சும்மா தான் கிடக்குது, ஒன்றும் செய்யல.
அது யூஸ் பண்ணுறதே இல்லை.
ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக இதை செஞ்சு இதை ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு என்னோட கிச்சனில் இந்த அளவுக்கு தான் வந்து நான் வந்து எல்லாமே வச்சுருக்கேன். காய்கறியெல்லாம் எங்கேங்கக்கா காணும்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் மேலே வைக்க வேண்டியது தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் தான் வச்சுருக்கேன். என்னோடய கிச்சனை இந்த அளவுக்கு தான் நான் வந்து மெயின்டெனன்ஸே பண்ணுறேன். என்னால் இந்த அளவுக்கு தான் பண்ண முடியுது, அதனால் பண்ணுறேன். என்னோடய கிச்சன் டூர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது கொஷின்ஸ் கேட்கணுன்னா கேளுங்க. நான் காமிச்சதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா, இல்லை இதை அதை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சன் டூர் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேட்ட ஒரு சிஸ்டருக்காக நான் வந்து கிச்சன் டூர் போட்டிருக்கேன். வேறு ஏதாவது டூர் போடணும், வேறு ஏதாவது காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ஒவ்வொரு வீடியோவில் கேட்குறேன். யாரோ ஒரு சில ஒரு சிலருங்கிற ஒருத்தர் தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டாக இந்த மாதிரி காமிங்கக்கா, இந்த மாதிரி சொல்லுங்கக்கான்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் கேட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது, இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது. சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை அந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.